Welcome to Ayaan's garden. என்னுடைய தோட்டத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேங்கிற கதமையா. இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னுடைய தோட்டம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு. இப்போ பாருங்கள் என்னுடைய தோட்டம் எந்த அளவுக்கு காஞ்சு போயிருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த காஞ்சு போன செடிகளுக்கெல்லாம் மிச்சமாகப்பட்டதான் இந்த செடிகள்லாம். இங்கே பாருங்கள் இந்த எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து எல்லாம் ஒன்றா வச்சு பார்க்கையில எத்தனை செடி காஞ்சிருக்கு எதுன்னு தெரியலை. இங்கே பாருங்கள், நான் தனியாக எடுத்து வச்சு பார்த்த உடனே என்னால் மனசு தாங்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு என்னுடைய செடிகள்லாம் காஞ்சு போச்சு. இதுக்கு காரணம் என்னென்னா, நான் கொஞ்சம் கவனிக்காமல் என் பொண்ணு வீட்டுக்கு போனது தாங்க. என் கணவரை கவனிச்சுக்க சொல்லிட்டு போனேன். அவங்க கவனிக்கிறேன்னு சொல்லி ஓவராக கவனிச்சிட்டாங்க போல இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளவு தொட்டி, எத்தனை தொட்டி, அதை பார்க்கவே என்னால் முடியலைங்க. அந்த அளவுக்கு மனசு ஒரு வேதனை ஆயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் எடுத்து ஓரங்கட்டி இந்த அத்தனை காஞ்சு போன அத்தனையும் ஓரங்கட்டிட்டு இப்போ என் இருக்கிற செடிகளை காப்பாற்றணுங்கிற வேலையில் இறங்கிட்டேன். என்னுடைய தோட்டத்தில் இருந்த செடிகளில் இருந்த அந்த களை செடிகள்லாம் பிடுங்கி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேங்க. எவ்வளோ களை செடிகள், எவ்வளோ இது அம்பட்டையும் க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்களா, எல்லா செடியும் க்ளீன் பண்ணிவிட்டு காஞ்சு போன குச்சிகளை அத்தனையுமே நான் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து இதுதாங்க மொதல் வச்சுருந்த கட்டர். ஆனால் இந்த கட்டர் வந்து இப்போ சரியாக கட் பண்ண மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ஆனால் நல்லா கட் பண்ணிக்கிட்டு இருந்தது தான் இப்போ கட் பண்ண மாட்டேங்குது. கட் பண்ணாக்கா சரியாக கட் ஆகாமல் பிசுறு பிசுறாக விழுகுது. இப்போ வேறு கட்டர் வாங்கணும். நான் இதனால் இந்த கத்திரிக்கோலில் தான் நான் இப்போ கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். காஞ்சி போன குச்சி, டைபேக் வந்தது எல்லாத்தையும் அதில் கட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஹைட்ரஜன் சைடைட் சொல்யூஷன். இந்த சொல்யூஷனை வச்சு நல்லா காட்டன் துணியை வச்சு நல்லா அந்த நம்ம கத்திரிக்கோலை வந்து எந்த கட்டரோ கத்திரிக்கோலோ நம்ம எதில் கட் பண்ணுறோமோ அதை வந்து நல்லா இதை வந்து தொடச்சிடணுங்க. அப்போ தான் ஒரு செடியில் உள்ள ஃபங்கஸ் வந்து இன்னொரு செடிக்கு பரவாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் பாருங்கள் நல்லா நல்லா தேய்ச்சி தொடச்சி க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு நான் எல்லா இடத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த சாஃபுங்கிற ஃபங்கிசைடை வந்து கட் பண்ண இடத்துல எல்லாம் நம்ம வந்து அப்ளை பண்ணிடணும். ஏன்னா அப்போ தான் அந்த கட் பண்ண இடத்துல இருந்து வெயில் படப்பட அந்த இடம் காயாமல் இருக்கும், நம்ம டைபேக் வராமல் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த சாஃபை வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து கட் பண்ணவே ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் ரெடி பண்ணோம்னா எந்தெந்த இடம் கட் பண்ணணும்னு நமக்கு தெரியாது. அதனால அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் சாஃபெல்லாம் எல்லாம் கலந்து வச்சுட்டு தான் என்னுடைய செடிகளை எல்லாம் கட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது என்னுடைய செடியெல்லாம். ஆனால் இருக்கிற செடிகளையெல்லாவது நம்ம காப்பாற்றணும் இல்லையா? அதுக்காக இந்த மாதிரி காஞ்ச எல்லா குச்சிகளையுமே நிறைய செடி இன்னும் இருக்குதுங்க. காஞ்சு போய் நிறைய செடி காஞ்சு இருக்குது.
அந்த காஞ்ச மண்ணுகளையெல்லாம் வந்து புது மண்ணாக மாற்றணும். அது அந்த வேலை தனியாக பார்க்கணும். இப்போ வந்து இந்த செடியெலாம் வந்து இருக்கிற செடியை காப்பாற்றணும் இல்லையா, அதுக்காக இதெல்லாம் கட் பண்ணி இந்த கட் பண்ண இடமெல்லாம் ஃபுல்லாகவே நான் சேஃப் வச்சுருவேன். அந்த சேஃப் வச்சாதான் சேஃபை நம்மக்கிட்ட எது இருக்க சேஃப் தான் வைக்கணுங்கிறது இல்லை, அந்த ஃபங்கிசைட் பவுட்ரு தான் வைக்கணுங்கிறது இல்லை. மஞ்சத்தூள் இருந்தால் மஞ்சத்தூள் வைக்கலாம், சேஃப் இல்லாதவங்க மஞ்சத்தூள் வைக்கலாம். இல்லாட்டி வந்து வேப்பெண்ணெய் இருக்குல்ல, வேப்பெண்ணையும் அந்த கட் பண்ண இடமெல்லாம் வச்சாக்கா அந்த ஃபங்கஸ் எந்தெந்த இடத்துல எல்லாம் ஃபங்கஸ் இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் அந்த ஃபங்கஸை ரொம்ப பரவ விடாமல் இந்த வேப்பெண்ணெய் பாதுகாக்கும். அந்த வேப்பெண்ணையும் வைக்கலாம். அதுவும் இல்லை வேப்பெண்ணையும் வைக்கலண்டா மாட்டு சாணம் இருக்குல்ல, மாட்டு சாணத்தையும் எடுத்து அந்த கட் பண்ண இடமெல்லாம் காய விடாமல் வைக்கலாம். இங்கே பாருங்கள், என்னுடைய பேரி ரோஸு எந்த அளவுக்கு காஞ்சி போய் குச்சி வெறும் குச்சியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கட் பண்ணணும் மட்டும். இப்போ இதை அத்தனையும் கட் பண்ணி அத்தனையும் எடுக்கணும். இங்கே பார்த்தீங்களா என்னுடைய செடிகளை, இங்கே பாருங்கள், எல்லா செடியுமே காஞ்சி போயிட்டுருக்கு. காஞ்சி போன செடி எல்லாமே இப்போ அவ்வளோவுமே கட் பண்ணணுங்க. எந்த அளவுக்கு குச்சிகள் இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாமே கட் பண்ணிவிட்டு எல்லா செடிகளையும் க்ளீனாக சுத்தமாக கட் பண்ணிவிட்டு எல்லா செடிக்குமே ஃபங்கிசைடு சாஃப் ஃபங்கிசைடு வைக்க போகிறேன். இப்படி தாங்க நான் வந்து, ஏன்னா ஒன்றா கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபங்கிசைடு வச்சோம்னா எந்த இடத்துல கட் பண்ணோம் எந்தெந்த இதுன்னு நமக்கு தெரியாது. அதனால எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபங்கிசைடெல்லாம் கலந்து வச்சுட்டு நம்ம கட் பண்ண ஆரம்பித்தோம்னாக்க நம்ம கட் பண்ண இடம் எல்லா இடத்துலையுமே ஃபங்கிசைடு ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். அதுக்காக நான் எப்போவுமே வந்து இப்படி தான் கட் பண்ணுவேன். கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபங்கிசைடு வைக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, இந்த மாதிரி தாங்க நான் அவ்வளோ செடியுமே நான் கட் பண்ணிட்டேன். இந்த செடியிலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் எல்லா செடியுமே கட் பண்ணுற வாக்கில் எல்லா செடியுமே கட் பண்ணிடுவோமே, அப்புறம் இதுலேருந்து ஏதாவது ஒரு நோய் தொற்றுகள் வரும், அந்த இடமெல்லாம் காஞ்சி போய் திருப்பி அதுலேருந்து காஞ்சிட்டு வரும். அந்த பிரச்சனை வேணாங்கிறதுக்காக தான் எல்லா செடியுமே கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த செடியில் பாருங்கள் எப்படி குச்சி காஞ்சி போயிருக்குன்னு. இது வந்து என்னோடய ட்ரீ ரோஸு. இது ஏற்கனவே ஷார்ட்ஸ்லாம் போட்டிருப்பேன், வீடியோவிலையும் போட்டிருப்பேன், லாங் வீடியோலாம் போட்டிருப்பேன். இதோடைய பூ வந்து அப்படியே பட்டர்ஃப்ளை மாட்டம் ஒரு அப்படியே கும்பல் கும்பலாக இருக்கும். இது ஃபுல்லாகவே பூ பூக்க ஆரம்பிச்சா அப்படியே ஃபுல்லாகவே லைட் பிங்க் கலரில் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து வெறும் குச்சி தான் இருக்குது. இதை பாருங்கள், இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே எனக்கு ஒன்றும் புரியலை. அந்த அளவுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த நம்ம தோட்டத்தை வந்து மறுபடியும் இந்த தோட்டம் நம்ம கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமாக பாருங்கள். இதெல்லாம் வந்து எல்லாம் கட் பண்ணிவிட்டு தோட்டம்லாம் கூட்டி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்து கரெக்டாக அடுக்கிட்டேன். எல்லா இடமும் க்ளீனாக நீட்டாக எல்லாம் வரிசையாக அடுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நேரமும் பொழுது ஆயிடுச்சு. 5-6 மணி ஆயிடுச்சுங்க. சூரியன் பாருங்கள் உதயம் மாறிடுச்சு. பாருங்கள், நீட்டாக வச்சுட்டேன். எல்லாமே நீட்டாக அடுக்கிட்டேன். எல்லா இடமும் க்ளீனாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் என்ன இந்த பாருங்கள், இது வந்து நான் கோவக்காய் கட்டிங்க, சுதாகரன் வாங்கின கோவக்காய் கட்டிங். இந்த இது மேலே அந்த கொடி கம்பத்தில் தான், கொடி கம்பில் தான் அந்த கட்டிங்கை வந்து படர விட போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் வந்து செடிகள் இருந்த தொட்டி இருந்த இடம். அதெல்லாம் பார்க்கையில ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது, அந்த இடத்துல எல்லாம் தொட்டி இல்லையேண்டு. பாருங்கள், ஏதோ இருக்கிற மிஞ்சின செடிகளையாவது நம்ம காப்பாற்றணும் இல்லையா, அதுக்காக தான் இவ்வளோ வேலையும் இப்போ பார்த்துட்ருக்குறேன். பாருங்கள், அந்த செடியெல்லாம் அப்படியே காஞ்சி எந்த அளவுக்கு காஞ்சிருக்குதுன்னு பாருங்களேன். இது என்னோடய பன்னீர் ரோஸு. இதை ரீபாட் பண்ணணும், வேறு ஒரு தொட்டியில் வச்சு. நான் இப்போ தான் நிறைய செடிகள் காஞ்சி நிறைய தொட்டி இருக்கே, ஒரு தொட்டியில் இருக்கணும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல வந்து அடினியம் இருக்கிற இடத்துல வந்து ஃபுல்லாகவே இந்த இடம்லாம் ஃபுல்லாக தொட்டி இருந்துச்சுங்க. அந்த இடம் பார்க்குறதுக்கு வெறிச்சுன்னு காலியாக இருந்துச்சு. இந்த இடத்துல அந்த அடினியம் மொதல் வச்சுருந்தேன். இந்த இடம் காலியாக இருந்தோன்னே என் தோட்டமே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால இந்த அடினியத்தை எல்லாம் எடுத்து இந்த இடத்துல அப்படி வச்சுட்டேன். நடு சென்டரில் அது பாட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வச்சுட்டேங்க. இனிமேல் நான் வந்து ஒவ்வொரு செடிகளாக வாங்கி ஒவ்வொரு தொட்டியாக வச்சு இனிமேல் மறுபடியும் என்னுடைய தோட்டத்தை புதுப்பிச்சு வரணுங்க. ஒரு வழியாக என்னுடைய தோட்டத்தை நீட்டாக கொண்டுக்கிட்டு வந்துட்டேன். இதை இனிமேல் நான் ரொம்ப பாதுகாத்து கவனமாக இருக்கணுங்க. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Happy gardening.